வணக்கங்க. ஒரு ஜாதகத்தை நம்ம பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களோட குணங்கள் எப்படி இருக்கு, அவங்க எந்த மாதிரியான கேரக்டர்ல அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய உடல் ஃபிட்டா இருக்கு, எதை நோக்கி அவங்களுடைய குணங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்றதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Sulur GK சிஸ்டத்துல கிரக காம்பினேஷனை வச்சுக்கிட்டு லக்னத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கோள், லக்னாதிபதியை தொடர்பு கொள்ளக்கூடிய கோள், ஆண் ஜாதகமா இருந்தா குருவை தொடர்பு கொள்ளக்கூடிய கோள், பெண் ஜாதகமா இருந்தா சுக்கிரனை தொடர்பு கொள்ளக்கூடிய கோளை வச்சுக்கிட்டு அவங்களுடைய குணங்களை நாம நிர்ணயம் பண்றோம். அப்படி நிர்ணயம் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுடைய ஃபிக்ஸடான கேரக்டர் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுறோம். இது எந்த இடத்துலலாம் சேஞ்ச் ஆகும் இயல்பான குணங்கள் அப்படின்னா, திசாபுத்திகள் வரும் பொழுது கொஞ்சம் அந்த பிறந்த கால காம்பினேஷனுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். டிரான்சிட் வரும்போது சில நேரங்கள்ல சேஞ்ச் ஆகும். ஆனா இந்த பிறந்த காலத்துல இருக்கக்கூடிய கிரக காம்பினேஷனோட குணங்கள் திருமண வாழ்க்கையில, புத்திர பாக்கியங்கள்ல, தொழில நம்ம டெவலப் ஆகுறதுக்கு அந்த பேசிக்கான கேரக்டர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். அதைய கண்டுபிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு நாடி அப்படிங்கிற காம்பினேஷனை பத்தி நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த கிரக காரகத்துவத்தை எப்படி பாவ காரகத்துவத்துக்குள்ள ஆதிபத்தியத்துக்குள்ள போய் நம்ம பார்க்கறது அப்படிங்கிற மெத்தேடும் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்ப நம்ம போட்டிருக்கிறது வந்து ஒரு பெண்ணினுடைய ஹாரோஸ்கோப். இப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லக்னம் வந்து சனியும் ராகும் தொடர்பு கொள்ளுது. அப்ப இவங்க காலப்புருஷனுடைய ஆறாவது வீட்டுலதான் இவங்களுடைய லக்னம் இருக்கு. அப்ப காலப்புருஷனுடைய ஆறாவது வீடு அப்படிங்கிறது அவங்க ஒரு ஒரு சர்வீஸ் பண்ணி ஒரு இடத்துல வேலைக்கு இருப்பாங்க, அல்லது சர்வீஸ் பண்ணி அட்வைஸ் பண்ணி அவங்க டெவலப் ஆக போறாங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப லக்னத்துக்கு வந்து சனி ராகோட தொடர்பு இவங்களுக்கு இருக்கு. அப்ப முதல்ல தொடர்பு கொள்ளக்கூடிய கோள் தான் அவங்களோட கேரக்டரை அதிகமா பிரதிபலிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இரண்டாவது வரக்கூடிய கோளை சொல்லலாம். அது ராகுக்கு மட்டும் ஒரு காலங்கடந்து சில வெற்றிகளை கொடுத்துருவார். ராகுக்கு அப்படி ஒரு தன்மை உண்டு. அப்ப இவங்களுக்கு லக்னத்தை சனி தொடர்பு கொள்றதுனால சின்ன வயசுல இருந்து படிக்கும்போது சரி, வேலைக்கு போகும்போது சரி, இவங்களுக்குள்ள நிறைய போராட்டங்களையும் நிறைய துன்பங்களையும் நிறைய ரிஸ்க் எடுத்து கடின உழைப்புக்கு பின்பு அங்க ராகோட தொடர்பு வர்றதுனால ஒரு சேஞ்சஸை அவங்களுக்கு கொடுக்கும். ஆனா அவங்க போட்ட எஃபோர்ட்டுக்கு தகுந்த ஒரு பெரிய குரோத் வந்து அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா முதல்ல தொடர்பு கொள்ளக்கூடிய கோள் வந்து சனிதான். இப்ப இந்த லக்னத்துக்கு பக்கத்துல சனி இருந்து தொடர்பு கொள்றாரா, தூரமா இருந்து தொடர்பு கொள்றாராங்கிறத பொறுத்து தான் அவருடைய தாக்கங்கள் அதிகமா இருக்கும். இது தூரமா இருந்து தொடர்பு கொள்றதுனால அவங்களுக்கு பிரச்சனை கொஞ்சம் கம்மி.
ரெண்டாவது, இது பெண் ஜாதகமா இருக்கனால நம்ம சுக்கிரன் எடுத்துக்கிறோம். சுக்கிரனை சனி மூணாவது பார்வையை பார்க்குது, அப்புறம் புதனோட சேர்க்கை, கடைசியா கேதோட சேர்க்கை. அப்ப சுக்கிரனுக்கு சனியோட பார்வையும் இருக்கு, கேதோட சேர்க்கை இருக்கு, இடையில புதன் காம்ப்ரமைசேஷன் ஆகிறார். இப்ப இது பெண் ஜாதகத்துல இந்த சுக்கிரனை சனி பார்க்கறதுனால அவங்க கிட்ட ஒரு மந்தமான நிலைகள் இல்லை. லக்னத்தை சனி தொடுது, சுக்கிரனை சனி பார்க்குது, ஒரு மந்தமான நிலையோ ஒரு மறதியோ இல்லை. பட் அதுக்கு பதிலாக அங்க என்ன ஆகுது அப்படின்னா, இவங்களுடைய தொழில் ரீதியான டெவலப்மெண்ட், இவங்க தொழில் ரீதியான குரோத்து, இவங்க ஒர்க் பண்ற இடங்கள்ல இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரமோஷன், பதவிகள், சம்பள உயர்வுகள் எதுவுமே அங்க லை அங்க வந்து நீண்ட வருடங்களாக கிடைக்காம பிரச்சனைக்குள்ளாகிறாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா, இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி புதன், பத்தாம் அதிபதி புதன், இந்த ரெண்டு ஆதிபத்தியத்துக்கான புதன் வந்து கேதோட சேர்றாரு. அப்ப இவங்க ஜாதகத்துல வந்து லக்னாதிபதியும் சரி பத்தாம் அதிபதியும் சரி புதன் வந்து இந்த ஜாதகத்துல கேதோட சேர்றதுனால இந்த சுக்கிரனை சனி பார்க்கறது, லக்ன சனியோட தொடர்பு எங்க போய் பிரச்சனை ஆகுது அப்படின்னா, பத்தாம் பாவத்தின் மூலியமாக சார் எனக்கு வந்து நல்ல கணவன் அமைஞ்சிருக்காங்க, குழந்தைகள் நல்லா இருக்கு, ஆனா தொழில் என்னால பெருசா சைன் பண்ண முடியல, ஒர்க் பண்ற இடத்துல நான் தான் எல்லா விதமான அட்வைஸ் பண்றேன், ஆனா எனக்கு தகுந்த ப்ரமோஷன் இல்லை, சம்பள உயர்வு இல்லை, எனக்கு மேல இருக்கிற ஜிஎம் எல்லாம் மேல இருக்கிற ஆஃபீஸர்ஸ் எல்லாமே எனக்கு நிறைய டார்ச்சர் டென்ஷன்ல கொடுக்குறாங்க, எப்ப நான் ஒரு ரிலாக்ஸேஷனா என்னால் ஒர்க் பண்ண முடியும் அப்படிங்கிறதா அவங்களுடைய கேள்வி. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல இவங்களுக்கு கேது திசையே நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த த கேதுவும் போய் புதனை தொடுறதுனால ஆல்ரெடி லக்னாதிபதி புதன் போய் கேது தொடுறாரு. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு டெவலப்மெண்ட்டை வந்து பிரேக் பண்ணுது. ஜீவக்கோளான சுக்கிரனும் போய் புதனை தொட்டு கேதை தொடுறாரு, அவருக்கும் சனியோட பார்வையில அங்கேயும் ஒரு பிரேக் பண்ணுது. பட் இது தனுசோட வீடா இருக்கிறதுனால தனுசு வீட்டுக்கு எப்பவுமே தனுசுல கிரகங்கள் இருந்தா அவங்களுக்கு இயல்பா நாலேஜான பர்சன். ஏன்னா காலப்புருஷனுடைய ஒன்பதாவது வீடா இருக்கனால இவங்க கிட்ட உயர்ந்த சிந்தனைகளையும் தத்துவமான பேச்சுக்களும் அதே மாதிரி பொருளாதார ரீதியான வகையில நல்லா நாலேஜையும் அது கொடுத்துரும் தனுசு வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன். அப்ப ஆனா அந்த நாலேஜ் இருந்தும் கூட இவங்க சைன் பண்ண முடியாம தடுக்கிறது யாருன்னு கேட்டா இங்க இருக்கிற கேது, சனியோட பார்வை. அப்ப சனியோட பார்வை ஜீவக்கோளுக்கு இருக்கு, லக்னாதிபதி புதன் கேதோட சேர்ந்து பத்தாம் அதிபதியும் அங்க ஆகுறாங்க, கேது திசையும் அங்க நடக்குது. அப்ப இன்றைய காலகட்டங்கள் அவங்கனால ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய பதவிகளையோ ஒரு பெரிய பொறுப்புகளையோ அந்த நிர்வாகம் கொடுக்காதுன்னு அர்த்தம்.
இப்போ இந்த நாடியில வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிட்டுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். இந்த டிரான்சிட்டு வந்து ஒரு முடிவை எப்போ எடுக்கிறாங்க அப்படிங்கிற இடத்துல வந்து கிளைமேக்ஸில் வந்து டிரான்சிட்டும் திசாபுத்தியும் இம்பார்ட்டண்டாக இருக்கும். டிரான்சிட்ல இருக்கக்கூடிய திசாபுத்தி, இவங்க இவங்களுக்கு நடக்கிற திசாபுத்தி டிரான்சிட்ல எங்க இருக்கோ அதோட காம்பினேஷனும் அங்க ரொம்ப பிரதிபலிச்சிருக்கும். இப்போ இவங்க சார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கேது வந்து கன்னியில இருந்து இப்போ சிம்ம ராசிக்குள்ள உள்ள என்ட்ராயிட்டு இருக்காரு. இப்போ என்ட்ராகும்போது அப்போ வந்து என்ன ஆகுன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கேதையும் புதனையும் போய் தொடர்பு கொள்றாரு. அப்போ ஆல்ரெடி இங்க புதன் கேது இருக்கு, கோச்சார கேதும் போய் லக்னாதிபதியும் பத்தாம் அதிபதியும் தொடர்பு கொள்றாரு. இப்போ அவங்களுக்கு சிந்தனை என்ன வந்திருக்கு அப்படின்னா, வேலையை விட்டு நின்றலாமா, இருபது வருஷத்துக்கு மேல ஒர்க் பண்ணிட்டேன், ஹெச்ஆரா இருக்கேன், இங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறிடலாமா அப்படிங்கிறதா அவங்களுடைய கொஸ்டினர். அப்ப அந்த இடத்துல டிரான்சிட்டு திசாநாதனான கேது, பிறந்த காலத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு உண்டான கேது, கோச்சாரத்திலையும் அதே காம்பினேஷனுக்குள்ள இங்க வரும் பொழுது அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை தர்றதை நம்ம பார்க்கணும். அப்ப பிறக்கும் பொழுது ஜீவக்கோள் தொடர்பு கொள்ளக்கூடிய கோள்கள் அவங்கள வந்து எந்த பாவத்தின் மூலியமாக பாதிக்கும், திருமணத்துல பாதிக்குமா, குழந்தையில பாதிக்குமா, ஹெல்த்ல பாதிக்குமா அப்படின்னா எந்த பாவாதிபதி அந்த சனியோட பார்வையில, ரெண்டாவது கேதுனுடைய சேர்க்கையில, அல்லது எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதியினுடைய சேர்க்கையில எந்த பாவாதிபதி அந்த இடத்துல தொடர்பு கொள்றாரோ அந்த பாவாதிபதியின் மூலியமாக அந்த ஜாதகருக்கு அதிக துன்பங்களையும் துயரங்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறதான் இந்த சார்ட்டோட ஒரு ஹிஸ்டரி. அப்போ பிருகுநந்தி நாடி அப்படிங்கிறதுல கிரக தொடர்பு மட்டும் இல்லாம அந்த கிரக தொடர்பை சேர்த்தி பாவாதிபதிக்குள்ளேயும் பார்க்கும்போது பலன்கள் துல்லியமாக வேறுபட்டு காமிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அடுத்த பதிவுல வேற ஒரு ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணலாம். வணக்கம்.